இளம் விதவைகள் அதிகமாக இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களே, இன்னைக்கு இளம் விதவைகளோட ரேஷியோ குறைஞ்சி போச்சா?
ம்.
சதவீதம் கம்மியாகி விட்டதா? கல்யாண மண்டபத்தில் வந்து மது பெர்மிஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ஜீவோ போடுறாங்கன்னா இவங்க இப்போ விட்டால் வந்து காலேஜ் ஸ்கூலில் கூட கொடுத்துருவாங்க போடுறது. இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தால் வந்து அந்த ஜீவோ வந்து தடை விதிக்கப்படவில்லை என்றால் இவங்க அடுத்த நகர்வு எப்படி இருக்கும்?
ம்.
கல்லூரி விழாக்களிலும் பள்ளி விழாக்களிலும் போக மாட்டாங்க என்பது என்ன நிச்சயம்? இவங்களுக்கு வந்து ஒரே நோக்கம், எந்த துறையில் எவ்வளோ கமிஷன் அடிக்கலாம், எதுக்கு நிதி ஒதுக்கி இதில் கமிஷன் பெறலாம் அப்படிங்கிறது இருக்குது. இன்னொன்னையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சினிமா மோகம் வந்து ஜாஸ்தி.
ம்.
முதல்வருக்கும் சரி துணை முதல்வருக்கும் சரி. சாக்லேட் மாதிரிங்கிறாங்க, பேப்பர் மாதிரிங்கிறாங்க, அந்த மெத்தப்பட்ட மென் சொல்லிட்டு ஒரு இது வந்து அது வந்து இது பண்ணது த்ரோட் இது ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணவரே யாருன்னா திமுகவில் இருந்த ஒரு முன்னாள் நிர்வாகி தான்.
ம்.
இப்போ இந்த ஆட்சியோட அவலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதல்வர் வந்து அரசாங்கத்தையும் திறம்பட நடத்தவில்லை, கட்சிக்காரர்களும் அவர் கண்ட்ரோலில் இல்லை, அவர் பேச்சை கேட்பதாக இல்லை.
ம்.
அதனோட வெளிப்பாடு தான் இன்றைக்கி போதை கலாச்சாரம் வந்து இந்த அளவுக்கு தமிழகத்தில் வந்து வேறு, அதாவது ஆறாக பாய்கிறதுன்னே சொல்லலாம் நம்ம வந்து.
Dinaseval நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல வழக்கறிஞர் வைகை ஆனந்த் சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், சமீப காலமாக இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இளைஞர்கள் மத்தியிலும் சரி, கொஞ்சம் மூத்த எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா போதை கலாச்சாரம் ரொம்ப கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ரொம்ப அபரிதம், ரொம்ப புழக்கத்தில் இருக்க மாதிரி ரொம்ப கேள்விப்படுறோம். அதனால நிறைய விஷயங்கள் குற்ற இதெல்லாம் நடந்துகிட்டே தான் சார். இதுக்கு தடுப்பு முறை என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தடுப்பு முறை என்னன்னா வந்து ஆளுகின்ற வர்க்கம் வந்து இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி வந்து திறம்பட செயல்படவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்.
போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த இந்த அரசு தவறிவிட்டது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் வந்து மதியம் 12 மணிக்கு திறக்கிறாங்க, நைட்டு 10 மணிக்கு மூடுறாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியும் வெளியில்.
ம். ம். ம்.
ஆனால் விடிய காலைல 4 மணிக்கு இல்லை 6 மணிக்கு போனாலும் அந்த டாஸ்மார்க் இருக்கு இல்லையா, அது பக்கத்துலேயே இருக்கிற அந்த மதுக்கூடங்கள், பார் அப்படின்னு சொல்லுவோம்ல, அங்கே இல்லை ஒரு பொட்டி கடை இருக்கும், பார் இல்லாத இடத்துல ஒரு பொட்டி கடை இருக்கும்.
ம். ம். ம்.
அங்கே வந்து நீங்கள் எந்நேரம் போனாலும் 24 மணி நேரம் வரணும்.
ம்.
காலையில் 6 மணிக்கு வேணுமா அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து மது கிடைக்கிது.
ம்.
நைட்டு 12 மணிக்கு போகிறீங்களா கிடைக்கிது, 1 மணிக்கு போகிறீங்களா கிடைக்கிது.
ம். ம்.
இதை வந்து இந்த அரசாங்கம் வந்து கட்டுப்படுத்த தவறி விட்டது. ஏன்னா அதுதான் நம்ம குற்றச்சாட்டு தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன் இது போன்ற இது நடக்குதுன்னா, காலையில் 10லேருந்து 12 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் தான் டாஸ்மார்க் வந்து இயங்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம்.
அந்த மாதிரி சமயத்தில் மட்டும் இந்த மாதிரி மது இருந்ததுன்னா அது பெருசாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், கண்டிப்பாக ஏற்படுத்தும், ஏற்படுத்தாதுன்னு சொல்ல இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடப்பதற்கு வந்து சாத்தியக்கூறுகள் கம்மி.
ம். ம். ம்.
ஆனால் இவங்க இந்த அனுமதிக்கப்பட்ட நேரத்தை தாண்டி விற்கக்கூடிய மது இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தான் இந்த ஆளுகின்ற வர்க்கத்திற்கு வந்து கமிஷன் நிறையா போகுது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரிய வருது.
ம். ம்.
ஏன்னா இப்போ ஒரு பாட்டிலுக்கு வந்து ஒரு 150 ரூபா 200 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா, டாஸ்மார்க்கில் விற்கிறாங்கன்னா அந்த அனுமதிக்கப்பட்ட நேரத்திற்கு பின்பு இல்லை முன்பு விற்கப்படுகின்ற அந்த மதுவின் விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டிலுக்கு 50 ரூபாலேருந்து 100 ரூபா கூட வச்சு விற்கிறாங்க. ஆமாம், இது ஆளுகின்ற கட்சியை சார்ந்த நபர்கள் தான் இந்த விற்பனையை செய்து கொண்டு இருக்கிறார்கள்.
அதிகப்படியான. ம் ம்
ஸோ அதனோட வெளிப்பாடு தான் இவ்வளோ வந்து போதை கலாச்சாரம். இது ஒன்று, டாஸ்மாக்கை பொறுத்து இது ஒன்று.
ம் ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா கஞ்சா புழக்கம்ங்கிறது இன்றைக்கி வந்து நகரங்களை தாண்டி கிராமப்புறங்களில் இருக்கிற பள்ளி மாணவர்கள் கைக்கு மிக சாதாரணமாக புழங்குகிறது அப்படிங்கிறதான், சர்வசாதாரணமாக புழங்குகிறது அதிர்ச்சிகரமான உண்மை.
ம் பள்ளி மாணவர் சர்வசாதாரணமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
புரியுங்களா? சாதாரண ஒரு வில்லேஜுக்கு போனால் கூட அங்கே இருக்கிற வந்து பெரியவர்கள், ஆசிரியர்கள் வந்து ரொம்ப வந்து வருத்தப்பட்டு சொல்கிற விஷயம்னா, நான் சிட்டியில் இந்த மாதிரி இருக்குங்க அப்படின்னு நம்ம போய் பேசுகிறப்ப, சார் அங்கே மட்டும் இல்லை சார், இங்கேயும் கஞ்சா வந்து சர்வசாதாரணமாக கிடைக்கிது, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கஞ்சா போதையில் வர்றாங்க, நாங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர்களோட மனவேதனையை வந்து நம்மளோட பகிர்ந்து கொள்கிறார்கள்.
ம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நம்ம பத்திரிக்கையில நம்ம பார்த்துருப்போம். ஸ்கூல் மாணவன் வந்துட்டு தன்னோட புக்ஸுக்கு அடியில கத்திய வச்சுட்டு கொண்டு போனான். அது எவ்வளோ எவ்வளோ அதிர்ச்சியா இருந்தது தெரியுங்களா?
ஆமாம்,
இன்னொரு விஷயம் வந்துட்டு சாக்லேட் மாரி இருக்கும். ஸ்கூல் பிள்ளைங்க அதெல்லாம் யூஸ் பண்றாங்க.
ம் சாக்லேட் மாதிரிங்கிறாங்க, பேப்பர் மாதிரிங்கிறாங்க, அந்த மெத்தப்பட்ட மென் சொல்லிட்டு ஒரு இது வந்து அது வந்து இது பண்ணது த்ரோட் இது ஃபுல்லாக இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணவரே யாருன்னா திமுகவில் இருந்த ஒரு முன்னாள் நிர்வாகி தான்.
ம்.
இப்போ அந்த வழக்கு வந்ததுக்கப்புறம் தான், அவர் பிடிபட்டதுக்கப்புறம் தான் அவர் கட்சியிலேருந்து அவர் நீக்கினாங்களே தவிர, அவர் தான் ஒரு பெரிய நெட்வொர்க்கே வச்சு இந்தியா முழுவதுக்குமே வெளிநாடுகள் வரைக்கும் வந்து அவர் வந்து சப்ளை செஞ்சுருக்காரு அப்படிங்கிற வந்து ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வருது.
ம். ம்.
அவர் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சியாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் முக்கிய நபர்கள்லாம் அந்த திராவிட முன்னேற்ற முக்கிய நபர்கள்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள்.
ம். ம்.
அவர் பணத்தை வச்சு படமெல்லாம் எடுத்திருக்காங்கங்கிற செய்தியை வந்து நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி ஆளுகின்ற வர்க்கத்தில் இருக்கிறவர்கள், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் கட்சி நிர்வாகிகள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி போதைப் பொருள் வழக்கில் வந்து கைது செய்யப்படுறதை வந்து நம்ம கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இந்த ஆட்சியோட அவலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த முதல்வர் வந்து அரசாங்கத்தையும் திறம்பட நடத்தவில்லை, என்ன கட்சிக்காரர்களும் அவர் கண்ட்ரோலில் இல்லை, அவர் பேச்சை கேட்பதாக இல்லை.
ம். ம். ம்.
அதனோட வெளிப்பாடு தான் இன்றைக்கி போதை கலாச்சாரம் வந்து இந்த அளவுக்கு தமிழகத்தில் வந்து வேறு, அதாவது ஆறாக பாய்கிறதுன்னே சொல்லலாம். நம்ம வந்து இதுக்கு ஒரு சின்ன இது என்ன சொல்ல வரேன்னா, இப்போ 2-3 நாட்களுக்கு முன்பு, ரொம்பலாம் போக வேணாம், இதே முதல்வர் தொகுதியில் கொளத்தூரில் வந்து கஞ்சா போதைக்கு அடிமையானவர்கள் எதிரில் வந்தவங்களாம் வெட்டினாங்கன்னு ஒரு செய்தியை பார்த்தோமா?
ம். ம்.
இவர் தொகுதியில், முதல்வர் தொகுதியிலேயே கஞ்சா போதையில் சிறையிலிருந்து வந்தவங்க வந்து கஞ்சா போதையிலே கண்ணில் எதிர்படுகிறவங்க எல்லாம் வெட்டினார்கள்ங்கிற செய்தியை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
முதல்வர் தொகுதியில.
ஸோ அப்போ இவர் தொகுதியே ஒரு கண்ட்ரோலில் இல்லையே அப்படிங்கிறப்ப வந்து இந்த அரசாங்கம் முற்றிலுமாக செயலிழந்து விட்டது. போதை கலாச்சாரமாக இருந்தாலும் சரி, மது இதுவாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, முற்றிலுமாக தமிழகம் வந்து ஒரு வளர்ச்சி பாதையில் சென்று கொண்ட தமிழகத்தை போதை பாதையில் திருப்பிய பெருமை இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சிக்கு தான் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதே 2021 தேர்தலுக்கு முன்பு திருமதி கனிமொழி அவர்கள் என்ன கூறினார்கள்? பொதுக்கூட்டத்தில் என்ன பேசினாங்க? எல்லாம் ப்ரெஸ் மீட்டாக இருக்கட்டும், பொதுக்கூட்டம் இந்தியாவிலேயே அப்படின்னு ஒரு டயலாக் ஆரம்பிச்சிடுவாங்க.
டைலாக்
இளம் விதவைகள் அதிகமாக இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களே, இன்றைக்கி இளம் விதவைகளோட ரேஷியோ குறைஞ்சி போச்சா?
ம்
சதவீதம் கம்மியாகி விட்டதா? 2021 எத்தனை டாஸ்மாக் கடைகள் இருந்தது, இப்போ எத்தனை கடைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குறையவே இல்லை. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த FL2 licence சொல்லுவோம். FL2 licence இந்த கிளப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சமூக நல இதுன்னு சொல்லிட்டு அந்த இதில் பார்த்தீங்கன்னா சொசைட்டிஸு கூட்டுறவு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லாத்துக்கும் லைசன்ஸ் கொடுத்துட்டாங்க.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையிலே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரோ பார்னு சொல்லி பார்ப்போம். அது எல்லாமே FL2 licence. அது ஒரு இது பண்ணிட்டு அதுக்கு ஒரு அமௌண்ட் கட்டிட்டீங்கன்னா அவங்க வந்து மதுக்கூடம் நடத்திக்கலாம்.
ம் ம்
இது வந்து தமிழகமும், அதாவது நகர்ப்புறங்களையும் மட்டும் இல்லை, கிராமப்புறங்களிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து FL2 லைசன்ஸை வச்சுட்டு வந்து ஒரு கிளப்புங்கிற பேரில் வந்து இந்த மாதிரி வந்து நிறைய வந்து திறந்துட்டாங்க.
ம்
கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான இந்த மாதிரி மதுக்கூடங்கள் வந்து அவங்க திறந்துருக்காங்க. இதில் வேடிக்கையான ஒரு விஷயம் வந்து இதில் நம்ம சொல்லியே ஆகணும்.
ம்
தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ஜீவோ போட்டுச்சு பார்த்தீங்களா, சில மாதங்களுக்கு முன்பு, வருடங்களுக்கு முன்பு என்ன போட்டாங்கன்னா, விளையாட்டு அரங்கங்களில் கல்யாண மண்டபங்களிலும் வந்து அந்த சமயத்துக்கு அந்த ஒரு விளையாட்டு அரங்கில் வந்து ஒரு பெரிய கூட்டம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, கான்ஃபரன்ஸ் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம் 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 ஆ
அப்போ வந்து ஒரு டெம்பரரி லைசன்ஸ் கொடுத்து அங்கேயும் மது சப்ளை பண்ணலாம். கல்யாண மண்டபங்களில் குடும்பம் பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபங்களில் வந்து அங்கேயும் ஒரு கல்யாண நிகழ்ச்சி இது நடக்கிறப்ப வந்து அப்போ ஒரு அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா அங்கே கல்யாண மண்டபத்திலே நீங்கள் வந்து மது குடித்து கொள்ளலாம்னு ஒரு ஜீவோ போட்டாங்க. இது எவ்வளோ அபத்தமான ஒரு ஜீவோ, எவ்வளோ ஒரு அபத்தமான. அப்போ இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க? தங்கள் பையக்கு பணம் வந்தால் போதும், நாடு எக்கேடு கெட்டு போனால் என்ன, மக்கள் எப்படி போனால் என்ன அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் இவங்களோடது.
போதும் மக்கள்.
பணம் தான் இவங்களோட முக்கியமான குறிக்கோள் அப்படிங்கிறது காட்டுது. அது வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்து வழக்கெல்லாம் தாக்கலாகி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக, இந்த உருட்டு மாடல் ஆட்சிக்கு எதிராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகள்லாம் நாங்கள் வழக்கு இது பண்ணதுனால அந்த ஜீவோ வந்து திரும்ப பெறப்பட்டது.
ம்
புரியுதுங்களா? அப்போ இவங்க கல்யாண மண்டபத்தில் வந்து மது பெர்மிஷன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ஜீவோ போடுறாங்கன்னா இவங்க இப்போ விட்டால் வந்து காலேஜ் ஸ்கூலில் கூட கொடுத்துருவாங்க போடுறது. இப்போ அந்த இது வந்து போகிற போக்கில் அதுதான் சொல்ல வரேன்.
போகிற போக்கு அந்த மாதிரி தான் இருக்குது.
இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தால் வந்து அந்த ஜீவோ வந்து தடை விதிக்கப்படவில்லை என்றால் இவங்க அடுத்த நகர்வு எப்படி இருக்கும்?
ம்
கல்லூரி விழாக்களிலும் பள்ளி விழாக்களிலும் போக மாட்டாங்க என்பதற்கு என்ன நிச்சயம்? அதனால் இவர்களோட நோக்கம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் நோக்கம் வந்து இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சியின் நோக்கம் வந்து பணம் சம்பாதிப்பதை குறிக்கோளாக, இவங்கள் பாக்கெட்டை நிரப்புவதை குறிக்கோளாக நடப்பதனால்தான் இத்தகைய அவலங்களும் இவ்வளோ கொடுமைகளும் நம்ம தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது அப்படின்னு தான் நிச்சயமான உண்மை. வருகின்ற 2026 தேர்தலின் போது இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி தூக்கி எறியப்படும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.
சார், இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கள்ளச்சாராயன்றது வந்துட்டு நம்ம எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க கள்ளக்குறிச்சிலேருந்து பார்த்தோம். அது இன்னமும் வந்து கண்ட்ரோல் பண்ணாமல் அதிகப்படியாக தான் போயிட்டு இருக்குன்ற மாதிரி கேள்விப்படுறோமே, அது உண்மையா?
உண்மைதாங்க. ஏன்னா இன்னும் வந்து அங்கு இங்குமாக நிறைய இடங்கள்ல வந்து கள்ளச்சாராயமும் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. அதையும் ஒன்று ஆளுகின்ற வர்க்கம் வந்து கள்ளச்சாராயத்தை பற்றி அவங்கள வந்து அவங்களோட பார்வை திரும்பவில்லை, அதற்குரிய வழிகளையும் இவங்க எடுக்கலை. அந்த மாதிரி கள்ளக்குறிச்சி நிகழ்வு போல் இன்னும் ஒரு பெரிய நிகழ்வு வந்தால் கூட இவர்கள் வந்து இதே மாதிரி தான் செயல்படுவார்கள். அதுக்கு சின்ன உதாரணம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து இந்த மாணவி இது பண்ணதுக்கப்புறம் இவங்க வந்து ஒழுங்காக பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி கோயம்புத்தூரில் ஒரு மாணவி வந்து பாதிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள்.
நடந்த மாதிரி. ம் ம்
ஸோ இதே மாதிரி தான் நான் தான் சொல்கிறேன் இல்லைங்களா, இவங்களுக்கு வந்து ஒரே நோக்கம், எந்த துறையில் எவ்வளோ கமிஷன் அடிக்கலாம், எதுக்கு நிதி ஒதுக்கி இதில் கமிஷன் பெறலாம் அப்படிங்கிறது இருக்குது. இன்னொன்னையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சினிமா மோகம் வந்து ஜாஸ்தி, முதல்வருக்கும் சரி துணை முதல்வருக்கும் சரி.
ம்
நான் என்ன கேட்குறேன், இவர் வந்து இந்த கூலி படம் பார்க்குறப்ப துப்புரவு தொழிலாளர்கள் வந்து அடித்து இது பண்ணும்போது தான் அதை நம்ம பேசியிருக்கோம்.
ஆமாம்,
அப்போ வந்து கூலி படம் பார்த்துட்டு இருக்காரு. இவ்வளோ அவலங்கள் நடக்குது. தஞ்சாவூரில் வந்து விவசாயிகள் அவ்வளோ பாதிக்கப்படும் பொழுது இவர் வந்து பைசனுங்கிற ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த நடிகரையும் அந்த இயக்குனரையும் தன் வீட்டுக்கு அழைத்து பாராட்டி விட்டு என்ன சொல்கிறாரு, அந்த டைரக்டர்கிட்ட என்ன சொல்கிறாரு, உங்கள் ஒவ்வொரு படத்தையும் நான் வந்து உன்னிப்பாக கவனிக்கின்றேன்.
பைசன் படத்தை பார்த்துட்டு ம்
சினிமா பார்க்குற அந்த ஆர்வம் வந்து இவர் ஆட்சியில் வந்து கவனம் செலுத்தி இருந்தால் இந்த மாதிரி அவலங்கள் கண்டிப்பாக நடப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அதை பற்றி அக்கறை இவர்களுக்கு இல்லை, புரிதலும் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் பார்க்குறேன், இந்த சினிமா பாருங்கள், அவங்க வந்து எதை எடுத்தாலும் வந்து ஒரு சினிமா மாயை வச்சு இவங்க வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி அரசாங்கத்தை இப்படி செயல்படலாம், இந்த துறை வந்து இப்போ வந்து வலுவிழந்து இருக்கே, இந்த துறையில் வந்து ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கே அப்படிங்கிறத வந்து இவங்க பார்க்குறதே கிடையாது. அதனால் இவங்களோட இதெல்லாம் ஒன்று கலெக்ஷன், இன்னொன்று சினிமா, சினிமா மாயை வைத்து மக்களை ஏமாற்றலாம் அப்படிங்கிறது வந்து இவங்க எண்ணமாக இருக்குது.
ஏமாற்றம். ம்
அது நடைபெறாது. என்ன அதுதான் அந்த கல்வியில் சிறந்தது தமிழகம்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, கல்வியில் சிறந்தது தமிழகம்னா என்ன பண்ணியிருக்கணும், நீங்கள் கல்வியாளர்களையும் சான்றோர்களையும் வைத்து அந்த நிகழ்வை வந்து நடத்தி இருக்க வேண்டும்.
ம் ம்
அது ஏதோ சினிமா படத்துக்கு வந்து அந்த ஆடியோ லான்ச் மாதிரியும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா மாதிரி தான் அவங்க நடத்துகிறாங்க, சினிமாக்காரங்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு. ஏன்னா அது ஒரு பெரிய கூத்தாக தான் மக்கள் பார்த்தாங்க. இவங்களோட ஒரே என்னென்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு வீக்காக இருந்ததுன்னா அதை மறைக்கிறதுக்காக ஒரு சினிமா மாயை வந்து உள்ளே கொண்டு வர்றது, சினிமாக்காரர்களை வைத்து இது பண்ணுவது, இது இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்று அவங்களோட ஒரே ஒரு நம்பிக்கை, அவங்க இன்னும் இவ்வளோ மோசமான ஒரு நிர்வாகத்தை கொடுத்து கொண்டு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கவங்களுக்கு என்ன நம்பிக்கைன்னா, பணத்தை கொடுத்து தாம் வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இருக்காங்க.
ம் வெற்றி.
அதுக்கு கண்டிப்பாக நிறைவேறாது. ஏன்னா வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து சேட்டலைட் சேனல்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஜாலரா அடிச்சிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதாவது பாலாறும் தேனாரும் ஓடுகிறது அப்படிங்கிற மாதிரி முதல்வர் வந்து அந்த கனவுல மிதக்கிறார். ஆனால் உங்களை மாதிரி சமூக ஊடகங்கள் தான் இன்றைக்கி வந்து மக்கள் நிறைய பேர் பார்க்கிறார்கள். இந்த சேட்டலைட் சேனல்ஸ்லாம் பார்க்குறது வந்து கம்மியாயிடுச்சு.
ம் ம்
இதுதான் உண்மையை கொண்டு வருதுன்னு மக்கள் வந்து சமூக ஊடகங்கள் பக்கம் திரும்பி வெகு நாட்கள் ஆகிவிட்டது. அதனால் இவங்க என்ன பண்ணாங்க, சமூக ஊடகங்களில் வந்து அது அதில் வர்றதெல்லாம் பெருசாக கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு நினைப்பு.
ம்
அதனால் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அவங்க கையில் வச்சுக்கிட்டு எல்லா அட்டூழியங்களும் செய்கிறார்கள், எல்லா இதுவுமே பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள்.
ம்
இன்றைக்கி வந்து அந்த பசுமண்ணில் வந்து ஒரு நிகழ்வு நடந்தது இல்லையா, அந்த ஓபிஎஸ் செங்கோட்டையன் டிடிவி தினகரன் சந்தித்த வந்து ஒரு பெருசாக ஒரு விவாத பொருளாக வச்சுக்கிட்டு இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து எவ்வளோ உருட்டி இன்னைக்கு வரைக்கும் உருட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் டிடிவி
இடி வந்து தமிழக காவல்துறைக்கு வந்து இந்த மாதிரி வந்து நகராட்சி குடிநீர் வழங்கல் துறையில் வந்து பணி நியமனத்தில் வந்து மாபெரும் ஊழல் நடந்திருக்கிறது, லஞ்சம் பெற்றுக்கொண்டு பணி இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்காங்க.
ம்.
அதை பற்றி இவங்க எஃப்ஐஆர் போடல. இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை பற்றி யாராவது பேசுனாங்களா? பேசலை. நல்லது தான், அப்படியே இருங்க. இவங்க பாலாறும் தேனாரும் ஓடுது இவங்க நினச்சிக்கிட்டே இருக்கணும். ஆனால் கண்டிப்பாக வருகின்ற 2026 கண்டிப்பாக இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சியை மக்கள் தூக்கி எறிவார்கள் என்பது நிச்சயமான உண்மை.
சார், வருங்காலத்தில் நம்மளுடைய இளைஞர்களும் சரி, மாணவருடைய வாழ்க்கை வந்து இதே மாதிரி போயிருந்தா ஒரு கேள்விக்குறியாக இருக்குமோன்னு எல்லாருமே ஒரு அச்சத்தில் இருக்காங்களே. ஒரு பக்கம் போதை கலாச்சாரம், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி வன்கொடுமைகள்லாம் இப்படியே போயிட்டு இருந்தால் நம்மளுடைய மக்கள் நிலைமை என்னதான் சார் ஆகும்?
ஆமாம், இல்லைங்க, இது அடுத்து வருகின்ற ஆட்சியை தான் இது வந்து சீர்படுத்தணும். இல்லை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னதுனால இதையும் சொல்லிடுறேன் நான் வந்து அந்த பள்ளிக்கு போகிற பசங்களை இடைநிற்றல்ங்கிறது வந்து இப்போ சமீப காலமாக வந்து அது ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு.
ம் ம்
தமிழகத்தில் வந்து அதோட சதவீதம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. பள்ளிக்கு போக முடியாமல் வந்து பாதியிலேயே வந்து ஸ்கூல் ட்ராப் அவுட்டுங்கிற இதுவும் வந்து நிறையா போய்கிட்டு இருக்குது. இதுக்கு ஒரே இது தீர்வு வந்து ஆட்சி மாற்றம் தான் அப்படிங்கிறது தான் திண்ணம்.
தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா.